Hello friends, welcome to my channel. இன்னைக்கு கொசுக்கள் மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. இனி நம்மளுக்கு கொசு தொந்தரவு தாங்க முடியாது. இந்த வேப்பெண்ணெயை வச்சு ஒரு சில மெத்தடுகளை நம்ம பார்க்கலாம். ஈஸியா இயற்கையான கொசு விரட்டி, மஸ்கிட்டோ ரிப்பலண்ட், இந்த மாதிரி வேப்பெண்ணெய் ஒரு பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க, நல்லா யூஸ் ஆகும் நமக்கு. இந்த வேப்பெண்ணெய நீங்க எப்பயும் நம்ம வீட்டுல பயன்படுத்துற ஊதுபத்தியில அத நல்லா தடவி வச்சுட்டு ஃபுல்லா நல்லா டிப் பண்ணி அந்த வேப்பெண்ணெய் நல்லா அதுல மிக்ஸ் ஆயிருக்கணும். அந்த அளவுக்கு தடவிட்டு அதை நீங்க எங்க உங்களுக்கு கொசுக்கள் அதிகமா இருக்குதோ அந்த இடத்துல வைங்க. இப்ப நம்ம நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம ரூம்ல சாயங்காலமே ஏத்தி வச்சுட்டா நம்மளுக்கு கொசு தொந்தரவு இருக்காது. வேப்பெண்ணெய் மட்டுமின்றி நம்ம தலைவலிக்கு யூஸ் பண்ற தலைவலி தைலம், யூக்கலிப்டஸ் ஆயில், இதெல்லாம் இதுல நம்ம இந்த ஊதுபத்தியில தடவி ஏத்தும் போது அந்த ஸ்மெல் கொசுக்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதுங்க அந்த வாசத்துக்கு வரவே வராது. குழந்தைகள் இருக்க வீட்டுல கெமிக்கல் கலந்த மஸ்கிட்டோ ரிப்பலண்ட்டை யூஸ் பண்றதுக்கு பதிலா இந்த மாதிரி இயற்கையான மஸ்கிட்டோ ரிப்பலண்ட்டை நம்ம யூஸ் பண்ணலாம். நிறைய பேருக்கு அந்த கெமிக்கல் மஸ்கிட்டோ ரிப்பலண்ட்னால அலர்ஜி, வீசிங் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். இது இயற்கையானது, இதை நம்ம பயன்படுத்தலாமே. வீட்டுல இருக்க வேப்பெண்ணெய், தலைவலி தைலம் இந்த மாதிரி இதை வச்சு யூஸ் பண்ணீங்கன்னா கொசுக்கள் நம்ம இருக்கிற பக்கமே வராது. பாருங்க, இந்த புகை நமக்கு ஹார்ம்லெஸ். இது நம்ம தலைவலி தைலம் இதுதானே கலந்துருக்கிறோம். கொசுவை விரட்டுறதுக்கு அடுத்த மெத்தட் ஒண்ணு பார்க்கலாம். ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல வேப்பெண்ணெய் ஊத்திக்கிட்டீங்கன்னா வேப்பெண்ணெய் கொசுவுக்கு பிடிக்காத ஸ்மெல். அதே மாதிரி பூண்டு ஸ்மெல், கற்பூர ஸ்மெல், இதெல்லாம் காக்ரோச், கொசு இதுங்களுக்கெல்லாம் இது அலர்ஜி. இப்ப விளக்குல வேப்பெண்ணெய் ஊத்திட்டு ஒரு 3-4 பூண்டு பற்களை தட்டி எடுத்து போட்டுக்கோங்க. தட்டி எடுத்து போட்டுட்டு அதுல கற்பூர வெள்ளைகள் ஒன்னோ ரெண்டோ சைஸுக்கு தகுந்த மாதிரி அதுல பொடிச்சு போட்டுக்கோங்க. இந்த வேப்பெண்ணெய் ஸ்மெல், பூண்டு இதுக்கெல்லாம் கொசுவுக்கு வரவே பிடிக்காது. நீங்க கொசுக்கள் அதிகமா வர இடத்துல இந்த விளக்க சாயங்காலமே ஏத்தி வச்சுட்டீங்கன்னா கெமிக்கல் இல்லாத மஸ்கிட்டோ ரிப்பலன்ட் நம்மளுக்கு கிடைச்சிரும்.
அதே மாதிரி தேங்காய் எண்ணெயோட கொஞ்சம் வேப்பெண்ணெய் சேர்த்து கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா, கைகளுக்கு தடவிக்கிட்டீங்கன்னா, உடம்புக்கு தடவிக்கிட்டீங்கன்னா கொசு நம்ம பக்கத்திலே வராது. இது இப்ப மழை காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கொசுகளுக்கு கொண்டாட்டம் வந்துரும். இதே மாதிரி இந்த பாருங்க, செடிகள் இருக்க இடத்துலயும் கொசுக்கள் இருக்கும். அந்த இடத்துல வேப்பெண்ணெய் தடவிய ஊதுபத்தி விளக்கு, இந்த வேப்பெண்ணெய் வச்ச விளக்கு, இதை வந்து பயன்படுத்தினீங்கன்னா நம்ம கொசுக்கள்கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். இந்த tips எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி.